ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டிஆர்பிக்கான daily ten videos ten ten question தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் நம்ம டென்த்து தமிழ் புக்கை தாங்க நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். ஓகேங்களா? லைன் பை லைனாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து தமிழ் புக்கு மட்டும் படித்தா போதுமா, இல்லை டென்த்து புக்கு மட்டும் தான் வந்து படிக்கிறோமே, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து ஓகேவா இருக்குமா அப்படின்ற மாதிரி சில பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ பிஓ எக்ஸாமில் லாஸ்ட்டாக நடந்த பிஓ எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் அந்த முப்பது கேள்விகள் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான ஆன்சர் என்ன, எந்தெந்த இடத்துல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள் டேஸ்தனையின் கருப்பொருட்கள் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்க. இதெல்லாமே முல்லைத்தனையோட கருப்பொருட்கள் தான். பத்தாம் வகுப்பு இயல் ரெண்டு பேஜ் நம்பர் முப்பத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ பத்தாம் வகுப்புல இயல் ரெண்டுல பேஜ் நம்பர் முப்பத்தி ஐந்துல இருக்கு. அதே போல இயல் ஆறுலையும் வந்து இருக்குங்க. பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேயும் வந்து பார்த்தோன்னா இதனோட இது இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா எங்க டென்த் புக்லேருந்து தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே குறிஞ்சியா இருந்தா அதுக்கு வந்து அகில் வேங்கை, மருதமா இருந்தா காஞ்சி மருதம், நெய்தலா இருந்தா புன்னை நாழல். அது அப்படியே எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஃபர்ஸ்ட் பாடத்திலே நம்ம வந்து பார்த்துருப்போம். டென்த்து இயல்ல நம்ம என்ன பண்ணியிருப்போம், பார்த்துருப்போம். விதைனா எது எது நம்ம விதைன்னு சொல்லுவோம், எது எது நம்ம வந்து இதுன்னு சொல்லுவோம் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாடத்துல நம்ம பார்த்துருப்போம். தமிழ்ச்சொல் வளம் தேவநேய பாவாணர்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் பாருங்க. விதை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புளி, சாரி கத்தரி மற்றும் மிளகாய், இதை தான் நம்ம விதைன்னு சொல்லுவோம். அப்போ மூணு. கொட்டை, எதை எதை வந்து கொட்டைன்னு சொல்லுவோம், மா மற்றும் பனா, இதை வந்து கொட்டைன்னு சொல்லுவோம். அப்போ ஒன்று. முதிரை, முதிரைனா வந்து பார்த்தீங்கன்னா அவரை மற்றும் துவரை தான் முதிரைன்னு சொல்லுவோம். முத்து அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேம்பு மற்றும் ஆமணக்கு தான் முத்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ காழ் அப்படின்றது தான் புளிக்காழ் அல்லது காஞ்சிரை காழ்னு வரும். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது ஓகேங்க. ஆனால் எந்த இடத்த கேட்டிருக்காங்க, டென்த் புக்கு இயல் ஒன்றுல பேஜ் நம்பர் சிக்ஸ்ல தான் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதே பொறுத்துக, இதே இயல் ஒன்று. ஓகேங்களா? பேஜ் நம்பர் பதினாறு மற்றும் பேஜ் நம்பர் முப்பத்தி ஐந்து. ஓகேங்களா? பேஜ் நம்பர் பதினாறுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வளையி, வளையினா என்ன அப்படின்னா வளையினா சொல்லிசை அளபடை, ஈன்னு வந்தாலே சொல்லிசை அளபடை. அப்போ மூணு. உருதுயர், இதை நம்ம வந்து கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம். உருதுயர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை ஒன்று. அடுத்து பெருமுது, பெருமுது அப்படின்னா பண்பு தொகை, இது வந்து ரெண்டு. நோக்கி, நோக்கி அப்படின்னா வினையச்சம். ஓகேங்களா? அப்போ இது வந்து ஐந்து. எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க, அதான் பிக்கான ஆன்சர். ஸோ இது பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று மற்றும் ரெண்டுல இருந்தா இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க.
அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? முல்லைப்பாட்டாகும். முல்லைப்பாட்டு வெண்பாவால் இயற்றப்பட்டது. பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம அப்படியே கொடுத்துருப்போம். பத்து பாட்டுல குறைந்த அடிகளை உடைய நூல் அப்படின்றது முல்லைப்பாட்டு, அது கரெக்ட் தாங்க. ஆனா முல்லைப்பாட்டு ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. இந்த கொஸ்டின் நான் கேட்டாங்கன்னா அப்பயே சொல்லியிருப்போம் உங்களுக்கு எக்ஸாம் வீடியோல போடும் போதே. ஓகேங்களா? அப்போ கூற்று ஒன்று கூற்று ரெண்டு தவறு. இதுவும் பாருங்க, டென்த்து இயல்ல page number thirty five page number thirty ஃபைவ்ல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. எங்கிருந்து வருகிறீர்கள், உணவு உண்டீர்களா என்று கேட்பது வினா வகையில் எந்த வகையில் அடங்கும்? இது டென்த்து இயல்ல பேஜ் நம்பர் நூத்தி பதினேழுல இருக்குங்க. பேஜ் நம்பர் நூத்தி பதினேழுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினா வகைகள் வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, இதை கேட்டிருப்பாங்க. ஸோ இது நம்ம புரிஞ்சு அதுக்கேற்றாப்புல ஆன்சர் எடுக்கிறாப்புல தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து எங்கிருந்து வராங்கன்னு தெரியாம கேட்கறதுனால அரியா வினா. ஸோ சாப்பிட கொடுக்க போற கேட்கறதுனால அது வந்து கொடை வினா. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்ட நூல் எது? ஆஹ் பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன போல ரெண்டு இடத்த கேட்டிருக்காங்க. இதே சேம் கொஸ்டின் மேல ஒரு இடத்துல கூற்று காரணம் பார்த்தோங்களா, இதே இடத்த சேம் கொஸ்டின் திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்க. ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்ட நூல் எது அப்படின்னா முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? சரி, நம்ம ஃபர்ஸ்டே பார்த்திருப்போம். ஸோ முல்லைப்பாட்டு ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. அதனால யாருங்க? காவிரி பூப்பட்டினத்து பொன்வணிகன் மகனா நப்பூதனார் அப்படின்றவர் தான் வந்து இதை எழுதியிருப்பார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே வந்து டென்த்து புக்கில் தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ திருக்குறள் வந்து வெண்பாவால் இயற்றப்பட்டது, சீவக சிந்தாமணி விருத்தப்பாவால் இயற்றப்பட்டது. அடுத்து திருவாரூர் ஆஹ் நான்மணி மாலை அப்படின்றது மும்மணி கோவை அப்படின்றது கற்றலை கலித்துறை ஆசிரியர் பாவால் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ இது பாருங்க, இதுக்கான ஆன்சர் முல்லைப்பாட்டு. இதுவும் டென்த்து புக்கு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை காண்க. ஓகேங்களா? அதே இயல் ரெண்டுல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ் பாருங்க. அந்த இடத்துல இருந்தே இந்த ரெண்டாவது கொஸ்டின் அந்த ஒரே பக்கத்துல இருந்தே பாருங்க. அந்த கருப்பொருளும் கரு உரி பொருளும் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த முல்லைப்பாட்டு சம்பந்தமான விஷயம் அதே தான். முப்பத்தஞ்சாம் பக்கத்துல இருந்தே கிட்டத்தட்ட நம்மளுக்கு டூ த்ரீ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு மார்க் கொஸ்டின்ஸ், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ முல்லை நிலத்திற்குரிய அந்த பூ வகையை கண்டறிக அப்படின்னா அங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க முல்லை பிடவம் தோன்றிப்பூ. இதை நான் உங்களுக்கு ஆப்ஷன்லேயே வச்சு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன் அந்த ஆப்ஷன்லேயே. ஓகேங்களா? அப்போ முல்லை பிடவம் தோன்றிப்பூ அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். இதுவும் டென்த் புக்ல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல தான் வந்து இருக்கு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க எட்டாவது கொஸ்டின். எண்ணல் எடுத்தல் முகத்தல் நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களும் தொடர்ந்து வரும் தொகை எது? இந்த கொஸ்டினை நான் அப்படியே கேட்டிருப்பேன். இந்த கொஸ்டினை நான் உங்களுக்கு அப்படியே எக்ஸாம் கொஸ்டின்ல கேட்டிருப்பேன் டென் கொஸ்டின்ஸ்ல. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து உம்மை தொகை அப்படின்றத நான் அங்கேயே சொல்லியிருப்பேன். இதுவும் டென்த் இயல் ரெண்டுல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்ல தான் இருக்குங்க. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் கேட்டிருப்பேன். காலம் கரைந்த வினையச்சம் பெயரெச்சம்னா வந்து வினைத்தொகை அப்படின்னு கேட்டிருப்பேன். ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில ஒரு ஓம் உருபுனா ஓம் உருபு வந்தால் அது ஓமை தொகை. நிறம் வடிவம் சோமைன்னு அளவுல பிரிஞ்சு மை விகுதி மறைஞ்சு வந்தால் பண்பு தொகை. இதெல்லாமே நம்ம அங்கேயே பார்த்துருப்போம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மூன்றாம் வேற்றுமை தொகை எது? ஓகேங்களா? இதுவும் பத்தாம் வகுப்பு இயல் ரெண்டுல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோர்ல இருக்குதுங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோர்ல இலக்கண குறிப்பு அப்படின்னு ஒரு நாலே நாலு இலக்கண குறிப்பு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல கை தொழுது அப்படின்றதான் வந்து என்னதுங்க மூன்றாம் வேற்றுமை தொகை. இதுவும் நான் உங்களுக்கு அந்த கொஸ்டின் ஆன்சர்ல கொடுத்துருப்பேன். அடுத்து சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. இது இயல் ரெண்டு பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு பாருங்க. சுத்தி சுத்தி அங்கே தான் வந்திருக்காங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழுல சூறாவளி மாறியும் காற்று கூடி கலந்து ஆடி குதித்து கொக்களித்தன. ஓகேங்களா? ஸோ இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி செவன்ல அந்த புயலிலே ஒரு தேனி தோணி அப்படின்ற அந்த பாடத்துல வந்து பார்த்தா உள்ள வரக்கூடிய ஒரு வரியில என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் அப்போ டென்த்து புக்கில் இருந்தால் கேட்கப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பதினோராவது கேள்வி, நடக்கிறான் படித்தான் என்ற சொற்களில் பயின்று வரும் இடைநிலை எது? ஓகேங்களா? ஸோ நடக்கிறான் பயின்றான். ஸோ நான் ஏற்கனவே இப்போ உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் உங்களுக்கு கேட்டிருப்பேன். பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரித்து போட்டு அதை எப்படி பறிச்சு பிரித்து கேட்குறாங்கன்றத வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். அதன் அடிப்படையில் தான் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் பொறித்த பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டலா, பொறினா பகுதி, இத்துனா சந்தி, இத்துனா இருந்த கால இடைநிலை, ஆனா பேரச்சு விதி, அந்த மாதிரி பொறுத்து கேட்டிருப்பேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது நிகழ்கால இடைநிலை மற்றும் இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பாருங்க, தொழுதகை உள்ளம் படையெங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து இக்குறள் உணர்த்த வருவது எது? ஓகேங்களா? இது டென்த்து இயல் ஆறுல பேஜ் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஐந்துல இருக்குங்க. பேஜ் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஐந்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் வந்து இருக்கும். ஸோ இது எதை சொல்லுதுன்னா கூடா நட்பை தான் வந்து என்ன பண்ணுது சொல்லுது. ஓகேங்களா? இதுல எதை சொல்றாரு திருக்குறள் திருவள்ளுவர்? கூடா நட்பை தான் வந்து என்ன பண்றாருங்க சொல்றாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பகைவர் தொழுது நிற்க நம்ம உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கொலைக்கருவி என்ன பண்ணியிருப்பாங்க, அது உள்ள மறைச்சு வச்சு நம்மளுக்கு நம்ம வந்து தீங்கு செய்ய காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இதுவும் டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூத்தி ஐம்பத்தஞ்சுல இருக்கு. அடுத்து பாருங்க, திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து யார் பாடியிருப்பாரு அப்படின்றத வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் அதே முப்பத்தி ரெண்டுல பாருங்க. அந்த அந்த முப்பது டு முப்பத்தஞ்சுல சுத்தி சுத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாரதியார் தான் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு. ஸோ எந்த பாவலை பாடியிருப்பார் அப்படின்னா சிந்து பாவலை தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து பாடியிருப்பார். அதனால தான் நம்ம பாரதியார் என்னன்னு சொல்லுவோம், சிந்துக்கு தந்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாரதியார் என்னன்னு சொல்லுவோம், சிந்துக்கு தந்தைன்னு பாரதியாரை சொல்லுவோம். அதனால சிந்து பாவகையில் தான் வந்து பாடியிருப்பார். இதுவும் டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை எழுதுக. டென்த்து இயல் ஏழுல பேஜ் நம்பர் நூத்தி எழுபத்தி எட்டுல. ஓகே, அதுவும் பேஜ் நம்பர் நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்தா வந்து இந்த கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ நறுவி அகர வரிசைப்படினா நம்மளுக்கு எல்லாருக்குமே இது பேசிக்காவே தெரியும். அதனால இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துருவீங்க. ஓகேங்களா? இது நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இருந்தாலும் அது டென்த்து புக்லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து டென்த்து இயல் ஒன்ல பேஜ் நம்பர் ஃபைவ், செம்மல் என்ற பூவின் எண்ணிலை. இந்த கொஸ்டின் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம நம்ம கொஸ்டின் ஆன்சர்ல வந்து நம்ம கொடுத்துருப்போம் டெய்லி டென் கொஸ்டின்ஸ்ல. செம்மல் அப்படின்றது வந்து எதை குறிக்கும் அப்படின்றது அதுலேயே இருக்கும். செம்மல் அப்படின்னா பூவோட அந்த வாடிய நிலை தான் வந்து செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இதே மரம் செடியிலிருந்து பூ கீழே வேற நிலை வந்து வி அப்படின்னு நம்ம இதையும் கொடுத்துருப்போம். பூவின் தோற்ற நிலை வந்து அரும்பு, பூவோட மலர் நிலை வந்து மலர்னு சொல்லப்படும். அப்ப இதுக்கான ஆன்சர் டி. இதுவும் பேஜ் நம்பர் ஃபைவ்ல தான் இருக்கு, இயல் ஒன்னுலே. ஓகேங்களா?
அடுத்து பதினாறாவது கேள்வி பாருங்க. விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும். கருவியும் டேஷ் செய்கையும் செய்யும் அறிவினையும் டேஷ் அமைச்சு. ஓகேங்களா? ஸோ பத்தாவது இதே நூத்தி ஐம்பத்தி நாலு பாருங்க. இப்பதான் நூத்தி ஐம்பத்தஞ்சுல ஒரு திருக்குறள் பார்த்தோம். அதுக்கு முன்னால நூத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு திருக்குறள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கருவியும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டதமைச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு தொழிலை செய்வதற்கு தேவையான கருவியும் அதற்கேற்ற காலமும் செய் அறிஞ்சு என்ன பண்ணணும், செய்யறதான் வந்து ஒரு அமைச்சரா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பார் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப என்ன வரணும், காலமும் மாண்டது செய்கையும் அமைச்சு, மாண்டது அமைச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேங்களா? அப்போ இது டி தான் வந்து சரியான ஆன்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு இயல் ஆறுல இருக்கு. ஓகேங்களா? அமைச்சு அப்படின்ற அதிகாரத்துல வரக்கூடியது. அடுத்து பதினேழு கேள்வி பாருங்க. வேர்ச்சொல்லின் சரியான வினையச்சத்தை கண்டறிக. பேஜ் நம்பர் நூத்தி இருபத்தி மூணு, இயல் அஞ்சு நூத்தி இருபத்தி மூணுல இருந்தா வந்து இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ ஓடு. ஓகேங்களா? சோ வினையச்சனை எப்படி முடியணும், ஊ அல்லது ஈன்னு முடியணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ ஓடிய, ஓடி அப்படின்ற அந்த சொல் வரும். ஸோ இதுவும் நூத்தி இருபத்தி மூணாம் பக்கத்துல இருந்து கேட்கப்பட்டுள்ள ஒரு கேள்விதான். அடுத்து பதினெட்டாவது கேள்வி. உன்னை பாடாதிருந்து விட்டேன் இவ்வடியில் இடம்பெறும் உனை என்னும் சொல்லின் மிகச் சரியான இலக்கண குறிப்பு எது? ஓகேங்களா? இது இருநூத்தி பதினாறு பாருங்க, இயல் ஒன்பது, இருநூத்தி பதினாலுல இயல் ஒன்பதுல இருந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ தேம்பாவணி, தேம்பாவணியில இருந்து அந்த பாடல் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, கேட்கப்பட்டிருக்கு. உனை பாடாதிருந்தேன். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? தொகுத்தல் விகாரம். ஸோ உனை அப்படின்றது என்னத்தை குறிக்குது? தொகுத்தல் விகாரத்தை வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து சொல்லுதல் எனும் சொல் குறிக்கும் பல சொற்கள் யாவை? சொல்லுதல் அப்படின்ற சொல்ல குறிக்கும் பல சொற்கள். ஸோ இயல் ஒண்ணுல இருந்தா எந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு பாருங்க. இயல் ஒண்ணுல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப எட்டாவது பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுதல் அப்படின்றதுக்கு வந்து நிறைய சொற்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொய்தல். ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம கற்பவை கற்றப்பினை வந்து நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம். ஒவ்வொரு புக்குக்கு பின்னாலையும் ஒரு ஒரு பாடத்துக்கு பின்னாலையும் கற்பவை கற்றப்பின்னு ஒரு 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 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பெருசா கேர் பண்ணிக்காம போயிடுவோம். அந்த இடத்துல இருந்தா கண்டினியூவா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அதையும் நம்ம விடாம இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம உள்ள போகணும். ஓகேங்களா? இதுவும் பேஜ் நம்பர் எட்டுல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. அடுத்து இருபதாவது கேள்வி பாருங்க. ஸோ இதுல இருந்து எல்லாமே ஒரு ஒரு மார்க் தான். அது முன்ன ஒரு நம்மளுக்கு டூ மார்க்ஸ் கிடைக்கும், இதுல இருந்து ஒரு மார்க் தான் கிடைக்கும். கூற்று ஒன்று, உயிரில்லாத பொருட்களை உயிருள்ளன போலவும் உணவில்லாத பொருட்களை உணர்வுள்ள உடையன போலவும் கற்பனை செய்வது உண்டு. ஓகேங்களா? இதனை இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம். ஓகேங்களா? கூற்று ஒன்று சரிங்க, ரெண்டாவது தவறு. இது பேஜ் நம்பர் பதிமூணுல இருக்கு. இந்த கொஸ்டின் நம்ம உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இணை ஒப்பு அப்படின்றது வந்து என்ன அப்படின்றது நம்ம வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்போம் அதுலயே.
ஸோ எடுத்துக்காட்டு ஓமை அணியை நம்ம ஒரே நடையில பயன்படுத்துறது தான் நான் சொல்லுவோம் இணை ஒப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, எடுத்துக்காட்டு ஓமை அணி என்ன பண்ணணும், ஒரே நடையில பயன்படுத்தினா அதை தான் இணை ஒப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? இல்லாத பொருளை இருக்கிறா போல பேசுறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, பொருத்தமான சொல்லை கண்டறிக. அதே பாருங்க பேஜ் நம்பர் த்ரீ, மறுபடியும் அந்த இயல் ஒன்று, இயல் ஒண்ணுல சுத்தி சுத்தி அடிச்சிருக்காங்க பிஓ எக்ஸாம்ல. ஸோ முகிழ்த்த, முகிழ்த்தனா நிலைத்து. ஸோ இதனோட அந்த சொற்பொருள் இருந்து என்ன பண்ணிருக்காங்க நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதுவும் பேஜ் நம்பர் த்ரீல இருந்து தான். நீங்க அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் நீங்க ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அடுத்து பாருங்க இருபத்தி ரெண்டாவது கேள்வி, மரபு பிழையற்ற சரியான சொற்களை சொற்களை தேர்ந்தெடுக்கவும். இதுவும் பேஜ் நம்பர் ஏழு ஒன்று, பேஜ் நம்பர் அஞ்சு மற்றும் ஆறுல இது வேணா பாடப்பகுதியிலிருந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என் தாய் தந்தை குச்சிகளை எடுத்து வந்து உணவு சமைத்தால். ஸோ குச்சினா எது வரும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அதை வச்சு கெஸ் பண்ணணும். ஸோ காலை பொழுதில் தோன்றிய முல்லை நரம்பு மாலையில் மலம் மணந்து வீசியது, அது கரெக்டா இருக்கு. மாலை தண்டலில் நான் நெல் தாள்களும் கரும்பு தோகைகளும் பாருங்க, இது நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நம்ம வச்சு படிக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம். நெல் தாள்களும் கரும்பு தோகைகளும், இதுவும் டென்த் புக்கு தான். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க, கடல் கடந்து தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட அச்சேற்றப்பட்ட நூல் எது? இந்த கொஸ்டின் நான் உங்களுக்கு வந்து இதுல கொடுத்துருப்பேன். நம்ம டென் கொஸ்டின்ஸ்ல கார்டிலா, கார்டிலா அப்படின்ற நூல் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அச்சிடப்பட்டிருக்கும். இதுவும் பேஜ் நம்பர் எட்டு இயல் ஒன்று. அடுத்து கீழே பாருங்க, அளபடை பொறுத்துக. ஸோ அளபடை ஈஸியா நீங்க வந்து எடுத்துருவீங்க எல்லாருமே. இதுவும் இயல் ஒன்று பேஜ் நம்பர் பதினாறுல இருந்தா வந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்குங்க. அப்போ இயல் ஒண்ணுல இருந்து பிஓ எக்ஸாம்ல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாம்லயும் இயல் ஒண்ணுல இருந்து தான் கேட்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. நம்ம புக்கு ஃபுல்லாவே தெளிவா இருந்துட்டா போதும். நம்மளுக்கு தேவை பாஸ் ஆகக்கூடிய இருபது மார்க்குங்க. இது நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ல வந்து பெருசா நம்ம பாதிக்கப்பட போறதில்ல. ஏன்னா நமக்கு பார்ட் பி திருத்தணும் அப்படின்றதால பார்ட் ஏவை நம்ம கிளியர் பண்ணா போதும். அதனால நம்மளுக்கு வந்து இருபது மார்க் எடுத்தா போதும். ஸோ இதுவும் அப்போ பேஜ் நம்பர் சிக்ஸ்டீன்ல தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ செய்யுளிசை அளபடைனா ஓ ஓதல் வேண்டும். இன்னிசை அளபடை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கெடுப்பதும். ஓகேங்களா? ஸோ சொல்லிசைனா ஈ வரும், சொல்லிசை அளபடைனா இது வரும், ஒற்று அளபடைனா இது ஈஸி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கோங்க, ஒற்று எழுத்து. அப்போ ஈஸியாக நம்ம ஒரு மார்க் எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், இதுவும் சாம்பலிலும் தமிழ் வந்து வேக வேண்டும், இதுவும் நம்ம பார்த்திருப்போம். கா சச்சிதானந்தம் தான் வந்து சொல்லியிருப்பாரு. இதுவும் page number three tenth book. அடுத்து பாருங்க பேஜ் நம்பர் எயிட், போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் ரோமன் வழி வடிவில் அச்சிடப்பட்ட டேஷ் என்னும் நூல் முதன் முதலில் தமிழ் மொழி மொழிபெயர்க்கப்பட்டது. பாருங்க, இதே கொஸ்டின் ரெண்டு முறை கேட்டிருக்காங்க. இது இப்ப கார்டிலா அப்படின்ற அந்த நூலை ரெண்டு முறை மாத்தி மாத்தி கேட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாத்தீங்களா, அதை பாருங்க, கடல் கடந்து மொழி மொழிபெயர்க்கப்பட்ட வச்சு நூல் வந்து கார்டிலா. அதே கொஸ்டின் திருப்பி இங்க கேட்டிருக்காங்க. அதே போல முல்லைப்பாட்டு ஆசிரியர் பாவால் பாடப்பட்டது ரெண்டு முறை கேட்டிருந்தாங்க.
அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலை இயற்றியவர் யார்? இதையும் நம்ம வந்து நம்ம டென் கொஸ்டின்ஸ்ல பார்த்திருப்போம். தேவநேய பாவாணர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் ஒரு மார்க் கொஸ்டின்ன்றதுனால கொஞ்சம் எளிமையாக கேட்டிருக்காங்க. இனிமையின் இன்மையின் இன்மை யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஓகேங்களா? ஸோ இது வந்து திருக்குறள்ல இருந்து தான் வந்து கேட்டுப்பட்டிருக்கு. இதுவும் டென்த்து புக்கு தாங்க. ஸோ டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு. அந்த டென்த்து புக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தாறு. ஸோ ஒவ்வொரு பக்கத்துல இருந்து ஒவ்வொரு திருக்குறள் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த மூணு பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்குறளை வச்சு செஞ்சிடறோம், நம்ம படிச்சிடறோம். அடுத்து நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இது பாருங்க பேஜ் நம்பர் எழுபத்தி ரெண்டுல இது ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க அழகா. ஓகேங்களா? ஸோ திருக்குறளையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றியில் செல்வம் அப்படின்ற அந்த அதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஓமி அணி பயின்று வந்திருக்கு. அதை அப்படியே நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓமி அணி தான் அதுல பயின்று வருது. ஓகேங்களா? அடுத்து முப்பதாவது கேள்வி பாருங்க. சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்களை கண்டறிக. இதுவும் பேஜ் நம்பர் இருபத்தி ஆறு. ஸோ டென்த்ல இயல் ரெண்டுல பேஜ் நம்பர் இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே வரப்பனாவும் அவங்களே போட்டிருப்பாங்க. எந்த தத்த நிறுத்தற்குறி இருக்கும், மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பாடம் வந்து பாடத்திலே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லைனாக தான் இருக்கும். மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைனாக தான் இருக்கும். அதை அப்படியே தூக்கி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் இருபத்தி ஆறுல ஏழு டென்த்து ஏழு ரெண்டுல பாருங்க. இது பிஓ எக்ஸாம்ல கேட்கப்பட்ட முப்பது கேள்விகள். ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு தெளிவாக ஒன்று புரிஞ்சிருக்கும். அனைத்து கேள்விகளுமே டென்த்து புக்ல இருந்து தான் வந்து கேட்கப்பட்டிருக்கு. நீங்க நினைக்கலாம், சார் அது யூஜிடிஆர்பி சார், இது பிஜிடிஆர்பி சார் அப்படின்னு நினைக்கலாம். அது இல்லைங்க மேட்ரு. நம்மளுக்கு பிஜிடிஆர்பியை பொறுத்தவரையிலும் டிஆர்பி போர்டை பொறுத்தவரையிலும் அப்படி சொல்றத விட டீச்சர்ஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டை பொறுத்தவரையிலும் அவங்க டிஆர்பியில் நடத்தப்படக்கூடிய அனைத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுகளுக்கும் ஒரே சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க டென்த் புக்கு. ஓகேங்களா? ஸோ இது நம்ம பிஓ எக்ஸாம் மட்டும் தான் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த நாள் நம்ம என்ன பண்ண போறோம், டிஆர்பியில் நடந்த எல்லா எக்ஸாம்ஸும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக கிளியர் ஆகிடும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஓகேங்களா? இப்போயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ஃபிடன்ட் வந்துட்டு இருக்கும். நம்ம பத்தாவது புக்கு படிக்கிறதுனால நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பாஸ் பண்ணுறோம்னு. ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் நம்ம வேற ஒரு கொஸ்டின் நம்ம அடுத்த வீடியோ நம்ம கன்சல்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக வந்து நீங்கள் தமிழ் தமிழ் டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. தமிழை பற்றி இதுக்கப்புறம் அதிகமாக பாதர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் சைக்காலஜி அண்ட் மேஜர் வந்து அதிகமாக கான்ஃபிடன்ட் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.